ஏய், என்னங்க தொப்புளுக்கிட்டு வாய வச்சுக்கிட்டு?
குழந்தைக்குதுங்கிறா.
எங்க குழந்தைய கட்டாளுது?
இது கத்துறத பார்த்தா பொழைக்குமா பொழைக்காதான்னு தெரியலையே.
இங்க எங்க அந்த குழந்தை கடவுள் கடவை கூட அடிக்கிற என்ன வாய் போச்சு வாய் இருக்குது குழந்தைங்க.
டேய் அதுக்குள்ளேயோ. ஆமாடா, நம்மள
என்ன கூம்பலையா?
இங்க பாரு. டேய், இங்க ஒரு தொட்டில் கட்டுறா,
ஏய், தொட்டில புட்டியாண்டா, தொட்டில புட்டியா?
வர்றாடி. ஆ இல்ல தொட்டில.
யானை கட்டுறா.
ஓய்
உங்க இதுல யானை கட்டுறா.
அடிக்கட்டுல தான் குறியாகிறது. எதனா ஒன்று வழி விடு, நான் போறேன்.
டேய், எங்க எங்க அப்படி போ? எங்க போற? எங்க போற?
வந்தது சரியில்லை.
எங்க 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 போற? எங்க போற?
அடுக்கலி முண்டா அக்கா முண்டா.
ஆனா என்னை ஏமாத்திட்டு இப்படி எல்லாம் உங்களால தப்பிக்க முடியாது.
கட்டில கட்டில கிடந்தா வரைக்கும் நொறுக்கி தள்ளி.
அரே டேய், ஆமா நீங்க தங்கறதுக்கு நான் தான் உங்களுக்கு எலுமிச்சை வாங்கி போட்டா உங்களுக்கு பாய் போடுறது நானு.
ஏய், நாங்க தங்கறதுக்கு
ஏய்,
நாங்க தங்கறதுக்குடா.
ஏய், என்ன எங்க எங்க பேசிருக்குது?
கால் வாய் குப்பிட்டடா.
குப்பிட்டு நல்லா நல்லா சூத்தாட்டும் போது ஓத்த ஓலுக்கு போதும் உத வாங்கி சாவு. என்ன இல்ல நானா பண்ண செஞ்சேன்.
அந்த காலமா அப்படியே நான் நான் வருகிறேன்.
எங்க வர?
என்னை எதிர்பார்க்க வேண்டாம்.
இன்னும் இன்னொரு இன்னொரு வாட்டி போட்டு விட்டுருவோம் அப்படியே. என்ன மாப்பிள, என்ன மாப்பிள அடவு போட்டு இருக்கிற?
போகுது.
இந்த கொண்டு போடு போடு, அந்த குழந்தை கொண்டு அந்த போடு.
இந்தாடா குஞ்சி படுசாமி, தூக்கி போடு.
இந்த சிக்கலை ஆ குஞ்சு தான். என்ன குஞ்சு தான்? குஞ்சு ஊம்பு.
டேய், யோ, அந்த குழந்தைய போய் ஆட்டு.
ஏய், எந்த குழந்தையும் வாட சொன்னாங்க? எல்லாம் ஒரு சாமியா பைத்தியார புண்டா.
டேய், அதிவாகன மயக்கத்துல குழந்தையும் தெரியல, குஞ்சுக்காயும் தெரியலடா.
நான் ஏய், நான் பாடுற மாதிரியே பாடு. ஆற ஆற புள்ள ஆற ஆற
யாராரோ புள்ள, யாராரோ.
அவன் இவன் தான் பாடுறான் புள்ள யாரா அந்த மாதிரி பெத்த புள்ள ஆறாரோ.
ஏய், நல்லா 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 ஆட்டு, நல்லா ஆட்டு.
ஏய் ஏய், தவறுக்காரே ஏன்ட்ட.
ஏய், அவன் நல்லா ஆட்டுறானான்னு பாரு.
ஆறு சாமி.
என்ன அப்படி என்ன அப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற?
அரே டேய் குழந்தை இரு.
டேய், என்னடா ஏன் ஏன் இருக்கிற?
அந்த குழந்தை தூங்குறதுக்கு ஒரு பாடல, அது சாவறதுக்கு பாடுறது. அப்படின்னா எப்படி அந்த குழந்தை
ஒரே டைம் தான் கத்துச்சு, அப்புறம் வேடிக்கை பார்க்க.
கத்துது குழந்தை. ஐயோ
ஆட்டுடா, ஆட்டு. டேய், ஏன்டா ஐயோ,
அரே ஐயோ, மறுக்கு மறுக்கு கரவாடு மறுக்கு மறுக்கு கரவாடு.
அவு அவு
ஏமாப்பல இரு, ஏய் இரு. குடிச்சுக்கிட்டு அத்தை ஜோட சோத்து வச்சுக்கிட்டு தெங்க மாதிரி எப்படி இருந்துச்சு அந்த குழந்தை அந்த அடி அடிக்கிற?
ஆனா
ஐயோ ஐயோ, மறுக்கு.
ஏன் மாப்பிள அடிக்கிற?
ஆர் ஆரா யார் ஆரா
ஏன் மாப்பிள
இப்ப அப்படித்தான் இருக்கும். ஐயோ கண்ணால ஓடி புண்டா
யார் அடிக்கிறாங்க?
இங்க வந்து
அதனால
இரு திரும்ப நான் குழந்தை குழந்தை கத்தாத அளவுக்கு பாத்துக்கிறேன். இந்த கழுத்து கட்டு வச்சு சுருட்டு சாவிட்டு பண்ணது குழந்தைக்கெல்லாம்.
ஐயோ, எப்பொழுது என் விமோசனம் கிடைக்குமோ?
ஆ ஓ ஆஹா ஓஹோ
குழந்தைய பார்க்கலாம். ஆட்டுற பொண்டை வச்சு
ஆஹா ஓஹோ ஏ ஆஹா ஓஹோ
மேகங்காரி கையிலே புள்ள மேகங்குளிரு தடி.
ஆஹா ஓஹோ ஏ
ஆஹா ஹே மேகங்குளிரு தடி.
அம்மா அங்க போனது
வரா வரா ஆ இவ்வளவு போட்டு யாருக்கு பண்ற?
அம்மா அங்க எனது மண்ணே அங்க இன்னும் வாரே அம்மா காணலையே. என்னங்க சுவாமி, என்னங்க
ஓக்குடியா எங்க ஓக்குடி?
நிறுத்துப்பா.
ஏடி லட்சுமி?
அண்ணி நலமா இருக்கிறீங்களா?
ஆமா, நல்லா என்ன தொலைவிட்டு இருக்கிற?
என்னுடைய கணவர் உங்களுடைய அண்ணனை எங்க போனானே தெரியலங்க, நீ காணோம்.
ஏய்
ஏமா என் புருஷனையும் காணுமா? உன் வீடு வந்து சொல்லிட்டு வந்தேன் நானு.
ஆட்டியா? உங்க வீட்ல இல்ல எங்க அண்ணன், அதாவது என்னுடைய கணவர் உங்க வீட்ல இருக்கிறாரே, ஐயோ,
ஆட்டே. நல்லா ஆட்டுறியா? எங்க வீட்டுல இல்லையே. யாருக்குடா பையா, யாருக்குடா நீ பிறந்த?
எங்கத்தான் போயிருப்பாங்க? ரெண்டு நாளைக்கு ஆச்சு.
யாருக்கு பிறந்த?
ஏ
ஐயோ, நான் நிமித்தி போறேன்டா கண்ணு.
என்ன புண்டைக்கிறா அப்படி ஓத்த பார்த்த இவ்வளோ பார்த்த.
ஏய் ஆஹா
ஆஹா.
ஆமா.
நீ என்ன மாப்பிள்ள பாட்டுக்கிற?
ஏய்
ஆட்டு நல்லா.
ஓய் ஆ மேல தூக்கி மொத்தமாக பிரச்சனை பார்த்தியானா சந்தையில
இல்ல, எங்க புருஷனை பாத்தியா? அப்படா அப்படா என் புருஷ பரமேஸ்வரன்.
அது சாமியா?
ஆமா,
என்னுடைய கணவர் ஸ்ரீமந்த நாராயண கண்ணன்.
நான்லாம் சாமி பொண்டாட்டி.
ஆமா.
நீ சாமி பொண்டாட்டி, நீ குப்புசாமி பொண்டாட்டியா?
டேய் டேய், ஆட,
இது பழனிசாமி பொண்டாட்டி. அந்த மாதிரி பாக்குற அப்படியே. ஏமா அந்த பகம் சுவாமியா?
என்னுடைய கணவர் பாத்தியா? என்னுடைய மன்னவரை பார்த்தா?
என் புருஷனை பாத்தியா?
இது நான் சொல்றேன், உங்க பிரச்சனை அந்த கண் அந்த கன்றாவி நான் பார்க்கல என் கண்ணுல.
ஆமா. ஏன் என்னாச்சு?
உன் பிரச்சனை அங்க பாரு, யாரோ ஒரு குழந்தைய போட்டு ஆட்டிட்டு இருக்கிறாரு.
ஆமா, குழந்தையா?
அந்த கன்றாவி பாருங்க.
எந்த குழந்தை தூங்குதோ இல்லையோ? வாடி போலாம்.
அதே கண்ணு கேட்டாடி.
புறப்பட போய் பார்க்கலாம்.
ஏய் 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 ஏய்,
என்னடா உங்க இந்த சாமி இங்க
என்னங்க மாமா ஆட்டிட்டு இருக்கிறியா?
என்னங்க?
ஆட்டிட்டு இருக்கிறியா?
யோ, என்னங்க?
மன்னா என்னங்க? யாரடி நீங்க? வாங்க இங்க. ஏங்க நான் யாரு தெரியுதா?
என்னங்க?
யாரு?
ஏங்க,
யாரடி நீங்க? இங்க வா.
நினைச்சு கூட சொல்றது.
ஆட்டம் ஆட்டம் ஆட்டம்
என் முகத்தை முழிக்க மாட்டியா?
ஏய் இங்க வாடி. அது என்ன தீஞ்சு கூதி வந்ததுன்னு
என்னத்த?
ஆட்டம் ஆட்டம்.
ஏங்க ஏய் ஏடி ஏடி இங்க வா.
கத்தாத, டேய் ஊதுவாங்க கத்தாத, டேய் ஊதுவாங்க கத்தாத, டேய் டேய் ஊதுவாங்க கத்தாத.
யாரு நீங்க? டேய், நிறுத்துடா.
வர்றா அங்க நிறுத்தாத.
என் புண்டை வாயில.
குழந்தைங்க கத்துது, போய் குழந்தை சுத்தி ஊம்பு.
தாலி ஆட்டி போட்டாலும் உண்டவா இருந்தாங்களா?
ஏண்டி என்ன
குழந்தைங்க கத்துது, என்ன நிறுத்துறாங்க?
சரி, ஏண்டி என் புருஷமாருங்க வந்து குழந்தைய ஆட்டிட்டு இருக்கிறாங்க, யாரு கேட்டு நீங்க உள்ள வந்தீங்க?
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
என் புருஷன்டி.
உன் புருஷனா?
ஆமா.
இதுல இருக்கிற பாரு உன் புருஷன். அவர் யாருங்கிற?
ஏ கத்தாதடா, ஏ கத்தாதடா.
அவர் என் புருஷன். யோ தாயா, என்ன ஆட்டுற
உன் புருஷனா? ஏய் பாரடா.
வாடிங்க.
கூதி? அங்க என்ன ஆட்டுற?
இவர் என்னை மாலையிட்ட மன்னவர்.
அங்க என்ன ஆட்டுறாங்க?
தொங்க தொங்க தாலி கட்டிக்கிற அப்படி.
ஏண்டி உன்னதான் மாலை இட்டாரு, என்ன வேலை விட்டாரா?
ஐயோ ஐயா,
ஏண்டி
என்னடி என்னடி பேசிட்டு இருக்கிறீங்க?
ஏங்க அவர் சொல்றது உண்மையா?
என்ன சொல்றவன்?
ஏய், அவரு
ஏய் ஆமா,
பார்வதா பார்வதா
என்னுடைய கணவர்.
அவரு ஏமாத்தான்.
பார்வதா, அவங்க என்ன சொன்னாலும் கோச்சிக்காத,
ஏய்,
ஆமா ஆமா, நினைச்சுதானே தங்கி விட்டு போயிருவாரு
அவங்க ரொம்ப நல்லவங்க.
அப்படி உதச்சுன்னு வச்சுக்க உன்ன.
நினைச்சுட்டு.
நான் நல்லவடி, கேட்டுக்க.
ஏய் யாரு நீ?
என்னங்க பண்றீங்க?
இல்ல
வாங்க, நம்ம அரண்மனைக்கு போலாம்.
ஐயோ,
அரண்மனைக்கு போலாம் வாங்க.
என்னையா நீ?
ஐயோ ஏண்டி ஏன்?
வாடி வாடி.
போங்க ரெண்டு மணிக்கு.
ஐயோ, அப்பா.
குழந்தை பிறந்தது எதுக்கு?
குழந்தை பிறந்துச்சு எனக்கு, எனக்கு குழந்தை பிறந்தது.
ஏய்
என் புருஷன் இங்க இருக்கிறாரு, நீங்க என்ன வேலை புள்ளைய நக்கறதுக்கு இங்க வந்தீங்க?
ஏ தாலி கட்டு.
ஏண்டி
ஏன்
ஏய் பாத்து
வாடி வாடி.
பாத்து மலக்குங்க, கண்ணு மலக்கணுமாடா?
என் புருஷன் இருக்கிறான், நீ எனக்கு வந்த?
எப்பா நிறுத்துப்பா.
இருப்பா இருப்பா, அவங்க சண்டையை இருப்பா, சமாதானம் பண்ணுவா.
கண்ணு
யார் பக்கம் நாயங்க தான் பார்க்கலாம்.
என் புருஷன் என் கூட படுத்து ரெண்டு குழந்தைய பெத்துட்டாங்க. ரெண்டு பேர் ரெண்டு குழந்தைய ஆட்டி இருக்கிறாங்க. நீங்க யாரு இத நீங்க நக்கறதுக்கு வந்தீங்க?
நல்லா இருக்கிற நியாயமா? இவன் சீனி ஒன்ன சாயமா?
என் சீல் உடைஞ்ச சாயமா?
நம்பாத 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 பார்வதா,
ஏண்டி ஆறு பொறுத்துனா ஆயிரம் உரிமை கொண்டாடுது.
ஏன் புருஷன்டி
நம்பாத
ஓ பொறுத்துனா?
என் கூட படுத்தாரு புள்ள போய் கேட்டு பாரு, சடங்குல கேட்டு பாரு.
யோ அவன் சொல்றது உண்மையா?
நம்பாத நம்பாத நம்பாத
அவ சொல்றது உண்மையா?
ஏன் மாப்பிள
நம்பாத நம்பாத நம்பாத
நல்ல சத்தமா சொல்ல, வாயில என்னத்த
அவன் சொல்றது
ஏன் மாப்பிள
வச்சிருக்கிற?
உண்மையா?
ஆ.
அவன் சொல்றது உண்மையா கேட்டேன்.
ஐயோ அடிக்கிறா அடிக்கிறா அடிக்கிறா.
சரி.
எங்கடி நீ அக்கா அடிக்க போற?
பரவாயில்ல.
பாருங்க எங்க தேவையா?
அப்படி இப்படின்னா என்ன ஆச்சு?
அடி கொல்லாமே உன்னை விடுவேனா?
ஏய் ஏய் சாரி, கர்நாடகா கர்நாடகா. ஏய் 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 குழந்தை தூக்கிட்டு ஓடுறாங்க. ஏய் சாரி, ஏய் நீ பாரு அங்க. ஏன் மாப்பிள குழந்தை தூக்கிட்டு ஓடுறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க.
வாங்க வாங்க தாண்டே, வாங்க தாண்டே, இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட வாங்க, வாங்க இந்தாண்ட, வாங்க இந்தாண்ட.
வாங்கடா. ஆ நீ ஒரு நீ அங்க பாரு, உங்க கர்நாடகா. ஏய் ஏய் ஒருத்தன் குழந்தை தூக்கிட்டு ஓடுறா, குழந்தை தூக்கிட்டு ஓடுறான்.
ஏ கொண்டா,
ஐயோ ஏய் ஏய் ஐயோ, காலங்காத்தால பப்பாடு குடிச்சாட்டோம்.
அதான் குஞ்சு இருக்குது, வா. வாந்தாண்ட மாப்பிள.
குச்சி கேட்கறது தூக்கிட்டாடுறா.
இங்க வா, இங்க வா.
ஏய் தொடாதடியா புருஷனை.
அடி அடி அடி.
ஏண்டி மோக்கரி? ஏண்டி மோக்கரி?
ஏய், அடி முண்டைகளா, நீங்க ஏன்டி அடிக்கடி சாப்பிடுறீங்க?
தேவடி ஆளுங்களே.
அங்க பாரு, வீட்டுக்காரனை குழந்தைய ஆடிட்டு இருக்கிறத.
தெரியாத போச்சு.
ஏய் சாரி, நீ அங்க போ, போய் கரவன் எடுத்துட்டு அந்த கரவனை
பொண்ணு சொல்லுவாரு. இல்ல வரையா என்னங்கிற நீ?
பாரு, போ, பஸ் ஏறி போயிட போற.
டா, இங்க வாடிங்க,
ஏன் சொல்லு
ஏய்
வாடிங்க.
இருடி.
கரவனையா
ஏயா ஐயா, எனக்கு என்ன குறைச்சலு?
ஆரஞ்சு குழந்தை தூக்கி போறது.
இப்படி என்ன ஆட்டுற செக்காட்டுங்கிறன்னு போய் போய் இந்த பீச்சு கொதிக்காரைய படுக்கணும். சொல்லு பார்க்கலாம்.
ஏண்டி நீ தாண்டி வந்த, நீ என்ன வாடி?
அந்த தேங்காட்டு மாதிரி வச்சுக்கிட்டு ஏண்டி
ஏண்டி ஏயா, நான் தான் பீத்த கூதியாட்டம் இருக்கேன்னு இவளே சொல்றேன்.
நீ என்ன வாடி?
நான் தான் அப்படி திரியறேன்னா இவன் புருஷன் எங்க என் புண்டையில கறந்துக்க வந்தானுங்க.
இந்த கரவன் ஏங்கிட்டு ஏண்டி வந்த?
ஐயோ
என் புண்டையில என் புண்டை என் புண்டையில மடிப்பில கறந்துக்க வந்தானுங்க.
என்னமோ சால்ஜாத்து வர்றா.
போனியா?
நீ தாண்டி அழகு.
ஆமா, அழகு இருக்கிறவ என்ன அழகு?
தாண்டி அழகு. யார் அழகு?
இல்ல இங்க வா. இவ இவ கூடயா படுத்த?
ஆ.
இல்ல இவ கூடயா படுத்த?
மாமா அடி வாடி, இருக்கு மாதிரி என்ன அடியா அடிக்கிறா வாடி.
பரவாயில்ல பரவாயில்ல, இரு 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 இரு. அதாவது உன்னை நான் சாபத்துல கோபத்துல சமைச்சிட்டு வந்தேன் இல்லையா?
ஆமா.
பெண் இல்லாம என்னால இருக்க முடியல. என்ன நினை என்ன நினைச்சு இந்த பெண்ணாகப்பட்டவள் என் பேரை சொல்லி கூப்பிட்டா நீயே தான் கூப்பிடணும் போனா.
அதான் கரவானு தான். எங்க மாப்பிள்ள நல்ல பேசுற?
இப்போ நக்கலையா புண்டைய, இப்போ நக்கலை வந்து வாடி வாடி சக்காலத்தில.
ஏய் கிடையாது. ஏய் இரு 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 இரு, நான் நியாயமா கேக்குறேன், ஒன்னா திரும்ப.
ஆ கேள்வி.
ஏன் சாமி இந்த ஏய் நான் என்ன வாயில விட்டுருவான்.
அவ வாயில விடுறா, இவ வாயில விடுறா, இவ வாயில விடுறா.
இரு, உடல அப்புறம் இரு. ஏய் இரு, உடல நாற்பத்தஞ்சு வாயில.
ஏய்
இந்த சாமி உமா பார்வதி ஒரு மாதிரி இருந்துச்சு, போன மாசம் ஒரு மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆமா.
சொல்லியா ஏய் எப்படி நான் கண்டுபிடிச்ச அடையாளம்?
டேய் எங்கடா அந்த நேரத்துல என்னடா தான் பண்ண முடியும்? இல்ல அவன் நல்லா இல்ல கூட பரவாயில்ல, தார் ரோடு மாதிரி இருக்கிற அவன்.
ஆ
ஏடி ஏடி அடுப்புல புண்டை.
அப்புறம் நீ தான் வந்து
ஏண்டி அடுப்பு கழுப்புண்ட?
இவ கூடயே படுத்த, இவ கூடயே தான் படுத்த.
ஒவ்வொருத்தரும் நான் ஒவ்வொருத்தரும்
ஏமாமா ஏயா
இரு இரு இரு, என்ன சொன்ன?
இப்ப நீ நான்
சப்போர்ட்டுக்கு அப்ப சப்போர்ட்டா நீ அவளுக்கு? என் புருஷன் தான் வச்சுக்கலாம்னு நினைக்கிறியா நீ அவளோட சேர்ந்துக்கிட்டு? ஆமா, போக மாட்டேன். வாய பாரு அப்படியே அவளுக்கு.
ஏயா, நான் அடுப்புகள் புண்டையாவே இருந்திருப்போம். ஏடி வாடி, ஏண்டி நொங்கு, ஏடி நொங்கு தட்டி மூஞ்சி கோலாயை சூத்து வச்சுக்கிட்டு, ஏடி பீத்த கூதியை வச்சுக்கிட்டு நீ என்ன நீ என்ன பேசுறியாடி?
என்னடி என்ன அடிக்கிறா பாரு.
என்ன வேற ஏய் குழந்தை குழந்தை ஏய் சாரி ஆண்டா இந்த குழந்தை கீழே போட்டு கரவான குழந்தை
அடிக்கிறவன் என்ன இதெல்லாம்? வா இந்தாண்ட வா. அவளோட போய் படுத்தியா?
ஆமா,
ஏன் உனக்கு நான் இல்லையே?
ஏன் மாப்பிள்ள குழந்தைய கீழே போட்டுக்கிறேன்? ஆட்டு.
வழியில உன்னாட்டமே இருந்தாளா?
எங்க வந்த வழியில வந்த வந்த வழியில எங்க வந்த வழியில எங்க
உன்னாட்டமே தானே இருந்தா.
ஏன் மாமா வந்தவளிலிருந்து அடி வாங்குற குழந்தையாட்டு மாமா?
ஏய் போடி புள்ள.
தேவடியான சொல்ற அளவுக்கு நீ நடந்துக்கிட்டியா?
யாரடி மோக்குடி தேவடியாங்க?
உன்னை தாண்டி சொன்னேன், உன்னைத்தான் சொன்னேன்.
அடி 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 அடி.
ஏய்
யோ மச்சான்,
தேவி தேவி அந்த சாதி போய் கட்டிவிடு தேவி.
என்ன எங்க பண்ற? அடா மச்சான்,
அட ஏன் எப்படியோ ஆளை மாத்தி விட்டுங்க.
யோ நீ என்ன எங்க பண்ற?
மைத்தனா, என்னையா பொம்பளை சண்டை போட்டுக்கிற, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
போய் அந்த சாதி இவனு ஒரு வேலை இப்படி இருந்தாங்க. கரவாடையில் மாத்தி மாத்தி போங்க.
ஆமா மச்சான், நீ வாயாங்க, உங்க வாயா.
ஏய்
என்னையா பொம்பளை வச்சுட்டு என்ன
ஏறாங்க இரு. ஏய் மச்சான் கோயான்னு கூப்பிட்டு அங்க வாயாண்டியா?
என்ன என்னமோ குழந்தைய வச்சுக்கிட்டு ஆடிட்டு
வாயாண்ணா
என்ன கோயா கோயா இருக்கிற?
யோ, என்னய்யா பேசுறீங்க?
வாடிங்க.
என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? என்ன நாய புண்டை? ஏடா டேய், என்னடா நாய புண்டை பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ
ஆட்டி
குழந்தைய விட்டு அவாடிங்களா?
ஒரு நாளைக்கு வேறையா?
இந்தாண்ட வா, குழந்தை விட்டுட்டு அந்தாண்ட போ.
குழந்தைய விட்டு அவாடிங்களா?
இல்ல குழந்தைய ஆட்டாத போ அந்தாண்ட.
நில்லு.
அட நாடு செத்த புண்டை. அட மூணு போட புண்டை.
ஆடு செத்தா அப்படி ஆட்டுவாங்க.
ஐயோ, அது எங்க குழந்தை இல்ல.
ஏய் அது கூட தெரியாத வச்சுக்க பிள்ளைக்கு.
யாருக்கு குழந்தை இல்ல? ஆட்டு.
எங்க
ஐயோ இது
ஏன் மாப்பிள்ளை?
ஆ? குழந்தை கூட நெப்பு கடை புண்டை.
ஆமா, இரு இரு இரு.
குழந்தை கூட தெரியாம ஆட்டிட்டு இருந்தியா?
யோ யோ மச்சான் இரு. இந்த குழந்தை ஆதாருது
அங்க என்ன ஆட்டிட்டு இருக்கிற?
மச்சன் மச்சன்
ஏன் குழந்தை?
இது ஏன் குழந்தை?
மாறி எப்படி மாறி மாறி போங்க கரவண.
இதுக்கு அம்மா யாரு?
அம்மா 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 சொல்லு சொல்லு சொல்லு.
ஏய் என்ன ஐயோ
சொல்லியா?
ஆ
சொல்லு.
அங்க ஒரு பிள்ளை இருந்துச்சு, அந்த பிள்ளை தான்.
இந்த பிள்ளையா?
ஆ நீ தான் பைத்தியக்காரன்.
அட பைத்தியக்காரா, இந்த பிள்ளைக்கு அம்மாவும் உதாயா?
இந்த பிள்ளைக்கு இந்த குழந்தைக்கு அம்மாளே வந்தா.
ஐயோ ஐயோ, இந்த குழந்தைக்கு தாயே உதாயா?
அட நெப்பு கட்ட புண்டைங்களே.
ஐயோ
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் யாரு?
மாமச்சான்.
நாசமா போச்சு.
இல்ல அண்ணா நீயா?
வெக்கமா இல்ல?
ஏய் இரு ஐயா,
ஐயோ
அண்ணா?
நீங்க சொன்னது ரெண்டு பேரும் சொன்னது பொய் இல்ல.
பாருங்களேன்.
ஏண்டி இது கூட தட்டாங்குச்சாட்டு பரவாயில்ல.
ஆமா,
எப்படி தச்சோட ஆளு நீ சமாளிச்ச?
அவன் அவன் சமாளிச்சுட்டான்டா.
அவளே வச்சுக்கிட்டு இருந்த.
இல்ல இல்ல இல்ல, இது வந்து என்னன்னு கேட்க கூடாது.
ஏன்னா அவளே வச்சுக்கிட்டு இருந்த. என்னது?
ஏன் மச்சான போய் கேட்கணும் நீ.
அண்ணா என்ன இது? இது பிள்ளை
அக்கா
ஏய் ஐயா,
அங்க பாரு.
பார்த்தா நான்
அக்கா,
இவனை
மயங்கி
ஆயிரத்தான் இருந்தாலும் அடிக்க கூடாதுக்கா.
மறந்துடாடி அப்புறம் ஜாதிய தம்பி
தள்ளுடி. யாரடி அக்கானே
ரெண்டு பேரும்
சப்போர்ட்டு ஏடி
தள்ளுடி. யார அக்கான்னு கூப்பிட்ட?
நான் தான்.
ஏன் உன் என் புருஷன் உனக்கு ஒன்றரை முடிச்சு எனக்கு ஒன்றரை முடிச்சா போட்டேன் எனி தேவடியால.
சாதியே ஜனம்.
ஐயோ
வா மாப்பிள, அந்தாண்ட வா.
ஏய் இருப்புல
வா அந்தாண்ட வா, விட்டுட்டு இந்தாண்ட வா.
குழந்தை செத்து போச்சு.
ஆமா
என்ன குழந்தை கூட்டி சாவாடி?
குழந்தை புண்டாட்டி பொண்டாட்டி வீட்டுல கூட உனக்கு அப்படி கேக்குது.
அண்ணா ரெண்டு பேரும் ஒருத்திக்கிட்டே போனீங்க.
ஆமா
வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம்?
நான் அளவா இருந்துச்சுன்னா அந்த பிள்ளைகிட்ட போயிருக்கலாம்.
உங்களுக்கெல்லாம்
மச்சான், பைத்தியக்கார மச்சான் நீ.
அந்த பிள்ளை அளவா இருந்துச்சுன்னா மச்சானு போயிட்டான்.
பாருடா, தப்பு
என்ன
என்னத்துக்கு?
ஏமால இல்ல,
என்ன
ஏய் சாமி யோசனை வேணாம் சாமி யோசனைங்க.
ஏமால தப்பு இல்ல, தப்பு வச்சுக்க.
அவளை பிடிச்சிலங்க
அவ அவளை கார்த்திகையில பிடிச்சி ஓலுக்கு அவளை அவங்க அடிப்படை ஆறு அண்ணா
யோ
ஏண்டி
நீ தான் அவளே வச்சிருக்கிற அண்ணா
இருடி. ஏன் அண்ணா உங்களுக்கெல்லாம் ஏங்க இதை வாய் பேசணும்னு நல்லா இருக்காது, மான மரியாதையா கெடுத்து விட்டுருவேன்.
முறைகட்டு போச்சியா?
அப்படின்னா இப்ப பிரச்சனை மாத்துறீங்களா?
ஏடா கருப்பூச்சி கருவாயா?
வாடாங்க.
இல்ல மான மரியாதையெல்லாம் கெட்டு போயிருக்கிறியா?
தங்கச்சி அண்ணன் அப்படியெல்லாம் பேசாதம்மா.
ஐயோ ஐயோ பாரு உண்மையா கட்டி பிடிக்கிறத ஐயா
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குதான்னு கேளு.
இல்ல கேக்குது
ஓ மச்சான்,
அந்த பிள்ளைகிட்ட தான் தெரியாத போனா என் பொண்டாட்டிக்கிட்டு போறேன் ஏயா?
இல்ல ஒரு சமாதானம் சொல்ல போனையா,
நீங்க ரெண்டு பேரும் நெப்பு கட்டு குதிக்கிட்டா
இல்ல வாங்க அண்ணா.
கோவப்படாத, அது நான் எடுத்து சொல்றேன்.
இல்ல ஒரு நல்ல பிள்ளை கிடைக்கல, அவ ஏதோ டோல் டோல் வேற கேடுக்கிறா.
தங்கா
அந்த பிள்ளை தான் அளவா இருந்துச்சு, அந்த பிள்ளை ஏன் பேசிட்டு
ஏய் கோழி கடை தண்ணி
அளவாமா
என்ன டோரு கண்டியா?
அளவா இருந்துச்சா? ஆ?
டோல் எடுக்காது.
வாங்க வாய் அப்படியே அடிக்க மூட்டுனா
அடிக்க மாட்டேன்னு சொல்லு. இல்ல அடிக்க மாட்டேன்னு சொல்லு. வர்றான் மச்சான், காப்பாத்தியா?
வர்ற அடிக்க மாட்டேன்.
ஓ மச்சான்,
வாய் அப்படியே வாய் அப்படியே
களவாளி.
ஆனா
இல்ல தெரியாத போயிட்டு இப்படி பேசாத எப்படி
என்னைக்கு
இருமா இருமா, இங்க வா.
என் கூட ஆனா
ஏமா அம்மா, ஏதோ ஆசைப்பட்டு கூப்பிட்ட வந்துட்டோம். அதுதான் என் இவங்க அங்க பொண்டாட்டி
ஏய் ஏய் ஐயோ பொண்டாட்டிய மாத்திர.
இல்ல, அதுதான் இதுதான் என் சொல்லு.
ஐயோ ஐயோ
இடிச்சு விட்டு அப்படி.
இதுதான் என் பொண்டாட்டி, அது அவரு பொண்டாட்டி. நீ யாரும் அவர் தெரியாது. நான் குடும்பத்தோட குடும்பம் சேர்ந்துக்கிறோம், நீ போமா.
ஏய் போடி, அடியே முடிக்கிறா பாரு,
ஏண்டி ஏய்
கொண்டாங்க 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 இங்க.
முடிக்கிறா பாரு. யோ நீ தானே படுத்த, அவ நீ அடிச்சு
இந்த படுத்தில நல்லா வக்கனையா குழந்தை பெத்துக்கிட்டீங்கல்ல,
ஒரு பொம்பளை போய் எப்படி அடிக்கிறது?
ஏன் படுக்கும்போது தெரியல உனக்கு?
அவளை போய் நீ என்னன்னு கேளு.
ஏண்டி என்ன பார்த்த ஆசைக்கு இறங்கணும் போய் எப்படி அடிச்சுட்டோம்?
படுக்கும்போது தெரியல, நல்லா இருந்துச்சு. மச்சான்
ஆ?
பண்ணா
மச்சான், இவங்கிட்ட
அடி போய் அடி போ.
என்னது?
தப்பிக்கணும்னா அடிப்பது போல அடிக்கணும்.
ஆமா ஆமா,
ஏன்னு கேளு, எல்லாமே
ஏய் அடிக்கிறேன்டி அடிக்கிறேன்டி
அடியா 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 அடியாவல
அடி அடி போய் அடி போ.
அப்படியே அப்படியே ஓடி உக்காந்துக்கிட்டு
உன் என்னைய அடிக்கிற மாப்பிள்ள நீ.
அடியாவல.
ஏய், ஆயிரம் தான் இருந்தாலும் ஆயிரம் தான் இருந்தாலும் ஏன் ஒரு ஐநூறு தான் இருந்தாலும் அதுதான் என் பொண்டாட்டி.
ஜெனரேட்டர் கூதி உக்காந்துக்கிட்டாரா? அரா ஏய் என்ன ஐநூறு தான்?
ஆ அப்படி சொல்லு, அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. ஏண்டி எடி தேவடியா ஒப்புது இப்படி ஏன் என் புண்டை மேல வைய கிடக்காதே.
ஓடி
நீ புண்டையை மூடி போ.
ஐயோ ஐயோ ஓடி ஒரு பிரச்சனை கேளுங்க மரியாதைய.
நானே இங்க பாரு, எங்கனால தப்பு கிடையாது. என்னமோ நடந்து நடந்து போச்சு.
அடிய நாய புண்டை உனக்கு அடி அவள.
அட அப்ப ஒண்ணு நடந்து போச்சா?
ஐயோ
அப்படியே ஒரு பாசம் ஏன்னு கேளு. ஏன்னா ஒரு நாளாவது தங்கணுமே அந்த பாசம்.
ஏங்க என்ன அப்படி அடிச்சிருக்கிற? என்ன அப்படி அடிச்சிருக்கிற?
ஏய் எப்படி தீவிரத்தை பத்தியா?
ஏன் வச்சுக்கிடுங்கப்பா.
அது பழைய ஆசை.
அப்படி போடு அப்படி.
ஐயோ
ஓ என்னடா ஏழு மணிக்கு? ஏய் ஐயோ அது தங்கச்சி.
ஏய் வாடி அடி.
டேய் சாமி அது தங்கச்சி ஆகுது.
ஆனா என்னைக்கு கட்டுன பொண்டாட்டியுடைய வார்த்தையை கேட்டு என்னையே நீங்க அடிச்சீங்களோ, என்னை தேடி உங்களை நான் வர வைக்க தான் போறேன்.
ஆ
அப்ப நான் யாருன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஏ போடி, அடுப்புல புண்டை போடி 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 போடி.
போடி போடி
பாவம் கொஞ்சம் கருப்பா தான் முதல்ல அடுப்புகள் குதிக்கிறதோம்
அம்மா
தேவி இதுல இருக்கிறவ
வீட்டு குதிக்கிறதோம்.
ஏண்டி இதுல மட்டும் எங்க தான் வந்த?
என்ன?
எங்க பார்த்தாலும் ஊ மூஞ்சாட்டமே இருக்குதுடி.
ஆ இந்த உனக்கு அமுச்சாட்டுமே.
ஐயோ,
எங்க அண்ணனுக்கு அவன் மேலே ஒரு கண்ணாகுது, அவன் மேலே ஒரு கண்ணாகுது அட்டங்குது.
இல்லம்மா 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 அம்மா கோவப்படாதீங்க.
சரி, ஆ
ஒன்னு ரெண்டு மூணு நாலு வந்துருச்சு, எதுன்னே தெரியல.
சரி, இது ஒண்ணு வாங்கிக்கோ.
அதனால மைத்ரா இங்க வா.
சரி, குழந்தை இரண்டு பிறந்தாச்சு.
இருந்தாலும் அந்த பெண்ணாகப்பட்ட கோபம் கொண்டு என்னைக்கு அதில் என்னை தேடி வரணும்னு சொல்லி இவங்க இருக்க அவங்க இருக்கல, கோவிச்சுட்டு போயிட்டா.
ஆ சரி, போட்டாங்க. குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆனா அந்த குழந்தை இருக்குது இல்லையா,
ஆமா
என்னது இருக்கிற?
இந்த குழந்தைய நம்ம அதாவது பாதுகாப்பு வைக்கணும்.
ஆமா.
அதுக்கு ஒரு இடம் இருக்கணும் இது.
ஆ
அதனால இந்த பெண்ணுக்கு, ஒரே பெண்ணுக்கும் நாம ரெண்டு பேரும் மாமா வச்சோம்.
ஒரே பெண் இருந்தாலும் முறை கட்டு தான் பிறந்திருக்குது.
உனக்கும் தெரியாம குழந்தை பிறந்தது, எனக்கும் தெரியாம பிறந்துருச்சு.
ஆ
ஆனா அதுக்கு பிறகு அந்த பெண்ணால தான் நமக்கு தெரிஞ்சது. அதுவும் என் தங்கையும் உன் தங்கையும் வந்த பின்னாடி தான் தெரிஞ்சது.
ஆமா
ஆனா இவங்களுக்கு அடிக்கிற அடியில தாங்க முடியாத கோச்சிட்டு போயிட்டாவ.
ஆ ஆமா.
ஆனா இந்த குழந்தைய விட்டு போயிட்டால இப்ப என்ன பண்றது?
என்ன செய்யறது?
ஆமா, என்ன குழந்தை பெத்தீங்க?
இதுக்கு ஒரு வழியை தேடணும். அந்த பையன்தான்.
கொஞ்சம் மேலாப்புல போடலாம்ல, பொட்டை பிள்ளை பெற்றிருக்கலாம்ல.
பல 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 பல
ஏன் எங்க அண்ணி பார்த்தா எப்படி எப்படி இருக்குது? எங்க அண்ணி பார்த்தா இல்ல, எங்க அண்ணி பார்த்தா எப்படி இருக்குதுன்னு கேக்குறேன்.
ஐயோ, ஏடி மேலாப்புல போட்டா பொட்டை பிள்ளை பெற்றுக்கலாம்.
அதானே.
அதனால இந்த குழந்தைய நம்முடைய பாதுகாப்புல வச்சு.
அதனால முதல் முதலாக அந்த பெண்ணை சேர்ந்து குழந்தை பிறந்திருக்குது.
ஆ ஆமா
அரியன்னு சொல்லக்கூடிய விஷ்ணு தேவன் உங்களுக்கு ஒரு பாலனா பிறந்திருக்குது.
ஆமா ஆமா.
அந்த குழந்தைக்கு அரிபாலன் என்று வைக்கலாம் பெயர்.
ஆ பாலகன் இந்த அரிக்கு பிறந்தனால் அரிபாலகன் என்றும்.
ஆமா, இது இது எப்ப முடிக்கணும்னு தெரியல, அப்படி தொங்கிட்டு இருக்குது.
யோ, இடியா குழந்தைய.
பால் நல்லா கொடுப்பாங்க.
இரு இரு இரு. இந்த குழந்தை சிவபெருமானுக்கு பிறந்திருக்குது.
பாலகன்.
சிவனுக்கு பிறந்த பாலகன் சிவபாலன் என்று அரிய அரிபாலன் சிவபாலன் என்று சொல்லி இந்த பிள்ளைகளை பெயர் வைத்து, அதாவது முன்னதாக தெரிகிறது வனக்காளி அம்மன்.
ஆ
உண்மைதான்.
அந்த கோயில போய் விட்டா அந்த காளி அம்மன் இந்த குழந்தையை காப்பாத்துவா.
ஆ அப்படியா?
இந்த குழந்தைக்கு நாம நாம கைவிட்டு போக கூடாது.
ஆ ஆமா.
நாம வந்து அடிக்கடி பாத்துக்கணும். நம்ம கோயிச்சுக்காதீங்க, அடிக்கடி வந்து பாருங்க.
ஏய், எடுத்து குழந்தைய எடுத்தாப்பா.
யோ, யாரு போயா உள்ள?
குழந்தை நம்ம பிள்ளைங்க. ஆ
ஏய்,
ஏன் மாப்பிள்ள பெத்துக்கிட்டது நீ, குழந்தை நான் தூக்கிட்டு யாரு எந்த தேவடிய
ஏப்படா எத்தனையோ நீ நானே கை காட்டணும் குழந்தை பிறந்துக்குது, அதுக்கெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இதே அந்த மாதிரி இல்லை, சும்மா அப்படி வந்து இப்படி பார்க்கறத.
எந்த சக்காலத்தி பெத்த பிள்ளையும் நான் தூக்கிட்டு வச்சா? குழந்தைய தூக்கிட்டு வந்தீங்கன்னா தூக்கிட்டு வா, சாயங்காலம் வீட்டுக்கு
மைத்துனா
ஏய், பால்
வருவேன் கட்டில போட்டு.
மைத்துனா மைத்துனா
கொடுக்கணும் இப்படி.
பால் கொடுக்க மாட்டேன், புட்டையும் கொடுக்க மாட்டேன், குழந்தைய தூக்கிட்டு சீக்கிரம் வா பின்னாடி.
மைத்துனா
ஏயா குழந்தை வரல.
வா வா. அம்மா புண்ற அழகா இருக்குதா?
அக்கறை புண்ணு அண்ணாக்கு தான் ரெண்டு புட்டு சிவசிவாங்க தான் கொண்டாங்க.
வரோம் வரோம் அப்பா வரோம் வரோம்.
உங்க தங்கச்சி அடக்க முடியலையா? பார்க்க மட்டும் பாப்பேன்.
இல்ல என்ன பண்ணுவேன் தங்கச்சிய? தங்கச்சி என்ன பண்ண? வெக்கமால உனக்கு ஒரு தும்பச்செடி கிடைக்கல, வாழை மரம் கிடைக்கல.
உன் அப்பா மட்டும் காமிச்சு விட்டுருண்டி.
யாரு அப்ப மூணு அமிச்சு மறுபடியும் அவளை வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏமாப்பிள?
தங்கத்தே.